To Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை ரவா வெண்பொங்கல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி பொங்கல் தானே செய்வோம். இந்த மாதிரி கொஞ்சம் கோதுமை ரவையில் நம்ம சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டக்குன்னு ரொம்ப சீக்கிரமாக நம்ம இந்த பொங்கல் ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சிடலாங்க. ஏற்கனவே நான் குதிரைவாலி பொங்கல் ரெசிபி போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி டக்குன்னு இந்த கோதுமை ரவா பொங்கல் செய்யலாம் சுவையான்னு பார்க்கலாம். அந்த சட்னியுமே ரொம்ப அருமையாக இருக்கும், இதுக்கு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி சட்னி ரெசிபின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் சூடானது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கட் பண்ண ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. ரொம்ப வதங்கணும் வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ நான் 1 கிளாஸ் கோதுமை ரவையும் அதே அளவு 1/4 கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த அளவு எடுத்த அளவுக்கு நான் தண்ணி சூடாக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நம்ம சுடுதண்ணி ஊற்றினால நல்லாவே கொதிக்குது. இப்போ நம்ம நீங்கள் பொங்கல் செய்கிறதுக்கு முன்னாடி ரவையை நல்லா கோதுமை ரவையும் பருப்பையும் கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் கூட நல்லா டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கலாம் பொங்கல்ன்றதுனால. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் கலந்து இது பண்ணி தான் வச்சுருக்கோம். அப்போ உப்பு ஒன்று ஒரு ஜஸ்ட்டு ஹை ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு நல்லாவே கொதிக்குது. இப்போ இந்த டயத்தில் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான கோதுமை ரவா பொங்கல் ரெடி ஆகிடுங்க, வெண்பொங்கல். இப்போ நம்ம பொங்கலுக்கு தேங்காய் சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும் காம்பினேஷனாக. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன்.
ஒரு 3 சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து இதை நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி எந்த அளவுக்குனாலும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இலை லாஸ்ட்டில் அரைக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். நல்லா சட்னி சாப்பிட்றதுக்கும் நல்லா அந்த மல்லி இலை வாசனையோடு அருமையாக இருக்குங்க. இப்போ இதுக்கு நமக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு மாத்திரம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் சட்னி நல்லா ஜம்முன்னு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்மளுடைய பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெஷர்லாம் போய் அருமையாக ரெடியாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம எப்பயும் ஒரே மாதிரி பொங்கல் வெண்பொங்கல் செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. இப்போ இது கூட ஒரு சும்மா இது விருப்பம்தான், நம்மளுடைய விருப்பம்தான். கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நெகுத்தியாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இதுக்கு வந்துடுங்க. நமக்கு நெகுத்தியாக இருந்தாலும் நெகுத்தியாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த பொங்கல் நமக்கு பொங்கல்னாலே நமக்கு கொஞ்சம் நெகுத்தியாக லிக்விடாக இருந்த மாதிரி தான் நமக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் பெரியவங்க முதற்கொண்டு சிறியவங்க முதற்கொண்டு நம்ம அந்த பொங்கல் செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா பரிமாறும்போது நீங்கள் நல்லா சாப்பிடும்போது ஜம்முன்னு கொஞ்சமாக ஏற்கனவே நம்ம நெய் சேர்த்துருக்கோம், சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் கலந்து விட்டுட்டு நல்லா பொங்கல் கூட சூடாக அந்த சட்னி எதுவும் வச்சு பரிமாறினீங்களாக்கும் அருமையாக இருக்குங்க. இதே போல் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு வேணும்னா கமெண்டில்.